ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. பாப்பா வந்துட்டா. வந்த உடனே கேட்குற கேள்வி, மம்மி ஸ்நாக்ஸ். நம்ம எவ்வளோ ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி கொடுத்துருந்தாலும் ஜூஸ் கொடுத்தாலும் எப்போவுமே இதே வா, ஸ்கூலுக்கும் இதே, வீட்லேயும் இதுவே, நொய்யு நொய்யு நொய்யுங்கிறீங்க போங்க அப்படின்னுடுவா. அவள் பேசும்போது நமக்கே ஷாக்காக இருக்கும், இப்படிலாம் யார் இவளுக்கு பேச கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு. எங்கள் வீட்டில் மட்டும்தான் இப்படியா, உங்கள் வீட்லேயும் இப்படி தான் எல்லாம் பண்ணுறாங்களா பாருங்கள். நான் வந்துட்டு இட்லி துணியை வந்துட்டு முளைப்பாரி போட்டேன். அதுக்காக வீணாக போயிடுச்சு. அது ஸ்டார்டிங்லேருந்து விதை போட்டதுலேருந்தே அதை வச்சு வச்சு, ஸோ அதுக்காக பக்கத்தில் இருக்கிற இலையில கொஞ்சம் கிழிச்சிட்டு வந்து அதை அப்படியே சுக்கு சுக்கா பிச்சு இட்லி பானையில் வச்சு சத்து மாவு வந்து புடி கொழுக்கட்டை செஞ்சு அவிச்சு எடுத்து கொடுத்துட்டேன் அவங்களுக்கு, பசங்களுக்கு. ஸோ தம்பிக்கு கொடுத்துட்டேன், பேலன்ஸ் எடுத்து பாப்பாவுக்கு வச்சு. 1000 நட்சத்திரங்கள் இருந்தாலும் நம் கண்கள் தேடுவது என்னவோ அந்த ஒற்றை நிலவை மட்டும்தான். அதே போல் 1000 உறவுகள் என் அருகில் இருந்தாலும் என் கண்கள் காண தேடுவது உன்னையே என் அவனே. இது எங்கள் வீட்டுக்காருக்காக நான் எழுதின கவிதை. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்தாச்சு. டிவி சுட்டி டிவி பார்க்குறா. நம்ம சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க. சரி பூஜை சாமானெல்லாம் எடுத்து விளக்கலாம் அப்படின்ட்டு ரெடியான மீதி கொழுக்கட்டை எடுத்து தட்டில் வச்சோம்னா பாப்பா தம்பி வந்த உடனே சாப்பிடுவான். பாப்பா சாப்பிட்டுட்டா. நம்ம எவ்வளோ ஸ்நாக்ஸு என்ன ரெடி பண்ணி கொடுத்தாலும் அவங்களுக்கு 2-3 தான் சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். பேலன்ஸ் அப்படியே தான் கிடக்கும். இது எங்கள் வீட்டில் மட்டும்தானா இல்லை உங்கள் வீட்லேயும் அப்படி தானா இந்த பசங்கள்லாம் அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடியலடா சாமிங்கிற அளவுக்கு பண்ணுறாங்க. நம்ம என்ன செஞ்சு கொடுத்தோம்னா அதுலேயும் 2 பீஸ் தான், பேலன்ஸ் அப்படியே போட்டுடுறாங்க. கடையில் வாங்கி கொடுங்க, எவ்வளோ வேணால் கொடு, சாப்பிட்டுட்டே இருக்கேன், நீ நான் எனக்கு வந்து டயர்டே ஆகாது, நீ தான் டயர்டாயிடுவ வாங்கி கொடுத்து அப்படின்ற அளவுக்கு நம்மளை கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அவ்வளோ டயர்டு. நம்ம எவ்வளோ ஹெல்த்தியாக வீட்டில் செஞ்சு கொடுத்தாலும் அவங்களுக்கு 2-3 அவ்வளோதான், அதுக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க, அப்படியே தான் கிடக்கும். Thank you.